Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருப்பீங்க. தம்பி ஃபேமிலியை வந்து நாங்கள் திருச்சி ஏர்போர்ட்லேருந்து ரிசீவ் பண்ணி கூட்டிகிட்டு வந்தோம் பார்த்தீங்களா? அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் இது. அவங்க வந்து வீட்டுக்கு வந்த வரைக்கும் நான் வீடியோ வந்து எடுத்திருந்திருப்பேன். அதுக்கு அடுத்து அன்றைக்கி நைட்டு டின்னர் வந்து நாங்கள் வீட்டில் எதுவும் சமைக்கல, வெளியில் வந்து கடையில் ஏதாச்சும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புரோட்டா தான் கடையில் வந்து வாங்கியிருந்தோம். அதுவும் இல்லாமல் அதுக்கு அடுத்த நாள் வந்து அமாவாசை அப்படிங்கிறதுனால நான்வெஜ் புரோட்டா வாங்காமல் நம்ம லால்குடியிலே இங்கே வந்து சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல ஹோட்டல் இருக்குது. அங்கே வந்து வெஜ்ஜு குருமா தான் பண்ணுவாங்க. புரோட்டாவுமே வந்து வெஜ்ஜில் தான் பண்ணுவாங்க. I think நான் சொல்கிறது முட்டை கலக்காமல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. அதனால் அங்கே வந்து வாங்கிட்டு எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்சல்லாம் உடனே வந்து ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தம்பி சொன்னான். ஆக்சுவலாக வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, நாளைக்கு ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். ஆனால் சாக்லேட்ஸு இந்த மாதிரி இருக்கிறதுனால இதெல்லாம் ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜில் இதெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிறதுனால ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து சாப்பிட்டுட்டு இருக்க சமயத்தில் என்னோடய சின்ன பாப்பா ஆதிராவுக்குலாம் வந்து ரொம்ப தூக்கம் வந்துச்சு. அதனால தான் தூங்கி தூங்கி விழுந்துட்டு இருந்தா பார்த்தீங்களா. அவள் வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த பார்சல் ஓப்பனிங்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் அப்படியே வந்து நல்லா எந்துவாக ஜாலியாக மாறிட்டாங்க. இப்போ ஒவ்வொரு பார்சலாக ஓப்பன் பண்ணலாம். இப்போ இது பார்த்தோம்னா ஃப்ரிட்ஜிலலாம் ஒட்டணுவோம் பார்த்தீங்களா, மேக்னெட் மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலாக அது பார்த்தோம் அப்படின்னோம்னா ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கும். நமக்கு அது பார்த்தோன்னே வந்து அதை சாப்பிடணும் போல் தோணும். அது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் நமக்கு தேவைப்படுற இடத்துல மேக்னெட் மாதிரி ஒட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கிச்சன் டவல் இந்த துடைக்கிற மாதிரி வைப்ஸு அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரிலாம் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாப்புல. அதாவது நான் இதுலேருந்து ஒவ்வொன்றும் எடுக்கிறது என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் வந்து பக்கத்தில் ஜூம் பண்ணி எடுக்க முடியல, நான் நின்றுட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால தான் நான் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது பார்சல் தனித்தனியாக வச்சுருந்தாங்க. குக்கீஸ் தனியாக, சாக்லேட்ஸ் தனியாக, அந்த மாதிரி தனியாக வச்சுருந்தாங்க. இதில் வந்து நிறைய வந்து குக்கீஸு அப்புறம் நட்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கியிருந்தாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இது வந்து பேனா. இது வந்து பிள்ளைங்க எல்லாம் வீட்டில் நாலு குட்டீஸுங்க இருக்குது அப்படிங்கிறதுனால நாலு பேனா இருக்கிற மாதிரி வாங்கிட்டு வந்தாச்சு. பெரியவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இது எல்லாமே வந்து பிஸ்கட் ஐட்டம்ஸ் தான், ஓகேங்களா. குக்கீஸில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான இது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சாக்லேட்ஸ் வந்து நிறைய வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இருந்தும் வந்து இப்போ ஃபாரின்லேருந்து வந்திருக்கோம், அப்புறம் சாக்லேட் வாங்காமல் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட்ஸ் வந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இப்போ எங்கள் வீட்டில் ரெண்டு பேர் வந்து இது மாதிரி அதாவது பேபி செட்டு தகுந்த மாதிரி ரெண்டு செட்டு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா இப்போ லட்சுமியும் கன்சீவாக இருக்காங்க, நதியாவும் கன்சீவாக இருக்கிறதுனால அந்த குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து வாங்கியிருந்தாங்க. அப்புறம் இதெல்லாம் வந்து நட்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இதுவும் வந்து குக்கீஸ் தான். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு பேக் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அப்புறம் இது பார்த்தோம்னா பர்த்டே டெக்கரேஷனுக்குன்னு சொல்லிட்டு மேகா பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு வாங்கினது மீதி இருந்தது, அதெல்லாம் அப்படியே கொண்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஃபோர்த்து பர்த்டே வந்து பாப்பாவுக்கு வரப்போகுது. தம்பி வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த்து வந்தாங்க, டுவெண்ட்டி செவன் வந்து பாப்பாவுக்கு பிறந்தனால அது சரி அதுக்கு டெக்கரேஷன் பண்ண வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வச்சாச்சு.
இது ஃபுல்லாகவுமே வந்து குக்கீஸ் ஐட்டமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து பவுட்ரு டப்பா, நாலு பவுட்ரு வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. எங்கள் அப்பாவுக்கு தான் வந்து எங்கள் வீட்டிலே வந்து பவுட்ரு ரொம்ப யூஸ் பண்ண யூஸ் பண்ணுவார். அதுக்காக தான் நான் காமிச்சிட்டு இருந்தேன். பவுட்ரு வாங்கிட்டு வந்துட்டேன்ப்பா, இனிமேல் நீ எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இந்த பவுட்ரு வந்து நல்ல ஸ்மெல் நல்லா இருக்கும். இதில் உள்ள எல்லா ஃப்ளேவர்ஸுமே நான் வந்து ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ஃப்ளேவர் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் வந்து பவுட்ரு டப்பா வந்து நாலு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ இது எல்லாமே உட்காந்து நாங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் ஃபுல்லாக முடிச்சுட்டு நாங்கள் நைட்டு தூங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஏன்னா அதை எல்லாத்தையும் திருப்பி அடுக்கி வச்சு அந்த மாதிரி பண்ணுறதுக்கு. அப்புறம் வந்து வைப்ஸு இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ அடுத்து வந்து குட்டியாக ஒரு பேக் இருக்குது, அதை வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். பிள்ளைங்க தான் வந்து ரொம்ப எந்துவாயிடுச்சுங்க. இதில் பாருங்கள், ஓப்பன் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃப்ரோசன் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நல்லா மெகா பேக் மாதிரி நல்லா பெருசாக இருந்துச்சு. இது வந்து ஃப்ரீசரில் வந்து வச்சு இது பண்ணணும். இது நல்லா பெரிய பேக்கெட்டு. இது நாங்கள் வந்து ஃப்ரை பண்ணியும் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. இந்த பேக்கில் இந்த பேக்கேஜில் ஃபுல்லாக என்ன இருக்குன்னா சாக்லேட் ஐட்டம் ஐட்டம்ஸாக இருக்குது. இது வந்து ஃப்ளேக்ஸுன்னு சொல்லி சொல்லுவாங்க ஒரு சாக்லேட்டு, ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது நம்ம ஃபைவ் ஸ்டார் வந்து எப்படி நடுப்புற எதுவுமே க்ரன்ச்சியாக இல்லாமல் இருக்கும். ஃபைவ் ஸ்டார் டேஸ்ட் இல்லை, அதை விடவே சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அந்த ஃப்ளேக்ஸ் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி நிறைய சாக்லேட் ஐட்டம்ஸ் இதில் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச சாக்லேட்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். ஃப்ளேக்ஸ் தெரியும், அப்புறம் வந்து கிட்கேட்டு, அப்புறம் வந்து கார்டனா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சாக்லேட், அது எனக்கு பிடிக்கும். அப்புறம் பவுண்டி சாக்லேட், இது வந்து உள்ளுக்குள்ளார வந்து தேங்காய் ஸ்டஃபிங் வச்சுருப்பாங்க, மேலே வந்து சாக்லேட் கோட்டிங் இருக்கும். இந்த இதுவும் இது மூணுமே நல்லாயிருக்கும். இது இல்லாமல் நார்மலாக நிறைய சாக்லேட்ஸ் இருக்குது, அதோட பேர்லாம் எனக்கு தெரியல, அதை நான் டேஸ்ட் பண்ணதில்லை. இந்த மூணு இதுவும் வந்து நான் தம்பி நிறைய டைம் ஃபாரின்லேருந்து வாங்கிட்டு வந்து நான் டேஸ்ட் பண்ணியிருக்கேன், அதனால நான் சொல்கிறேன். இது வந்து நல்லாயிருக்கும். அடுத்து வந்து இப்போ அடுத்த பேக் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக பிள்ளைங்க எல்லாமே என்ன நினச்சிருந்துச்சுங்கன்னா, நம்ம பார்சல் ஓப்பன் பண்ணோன்னா ப்ரிங்கிள்ஸ் இருக்கும். ஏன்னா எப்போதுமே வர்றப்பெல்லாம் ப்ரிங்கிள்ஸ் வந்து வாங்கிட்டு வருவான். அதனால தான் பிள்ளைங்கள்லாம் ப்ரிங்கிள்ஸுக்காக வெயிட் பண்ணுதுங்க. பட் ஆனால் இந்த வாட்டி வந்து ப்ரிங்கிள்ஸ் வாங்காமல் ப்ரிங்கிள்ஸ் மாதிரியே வேறு ஏதோ ஒன்று இருக்குது போல், அது வந்து வாங்கிட்டு வந்திருந்தாப்புல. அது வாங்கிட்டு வந்தோன்னா பிள்ளைங்களுக்குலாம் என்னால் அது ப்ரிங்கிள்ஸ் இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமானுச்சுங்க. பட் ஆனால் டேஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப ப்ரிங்கிள்ஸை விடவே அது வந்து சூப்பராக இருந்துச்சு. அதாவது ரிங் சிப்ஸ் மாதிரி வளையம் வளையமாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ இதில் வந்து மேலே வந்து சும்மா நார்மல் துணியை வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளார இப்போ என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பார்த்தீங்களா, அந்த ஒரு லாவெண்டர் கலர் அந்த டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து ப்ரிங்கிள்ஸ் மாதிரியே உள்ளது. ஓகேங்களா, ப்ரிங்கிள்ஸ் மாதிரியே உள்ளது. இது அதை விடவே சூப்பராக இருந்துச்சு. பிள்ளைங்களுக்கு ஆனால் பார்த்தோன்னா அதுங்க வந்து ஒரு மாதிரி நல்லா இல்லைன்னு சொல்லிடுச்சுங்க. அப்புறம் வந்து ஓப்பன் பண்ணி சாப்பிட்டு பார்த்தோம், அப்புறம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என்னோடய பாப்பா சின்ன பாப்பாலாம் வந்து ஒரே நாளில் அந்த டப்பாவை வந்து காலி பண்ணிட்டா. அந்த மாதிரி வந்து நல்லா இருந்துச்சு, பிள்ளைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி. அப்புறம் வந்து டேட்ஸ் எப்பொழுதுமே வந்து வாங்கிடுவாங்க ஃபாரின்லேருந்து வர்றப்ப. ஏன்னா எல்லாருமே டேட்ஸ் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் அம்மாலேருந்து பிள்ளைங்கள்லேருந்து எல்லாமே டேட்ஸ் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் எப்பொழுதுமே வந்து டேட்ஸ் வாங்கிடுவாங்க. அதே மாதிரி கல்ஃப்லேருந்து வர்ற எல்லாருமே வந்து டேட்ஸ் வாங்கிட்டு வருவாங்க.
அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கான அந்த baby powder, Himalaya baby powder அது வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் எப்பொழுதுமே வந்து தைலம் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வருவாப்புல. அது லாஸ்ட் டைம் வாங்கினதே ரொம்ப நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த வாட்டி வந்து அந்த காமெடிக்கெலாம் கூட சொல்லுவாங்கள்ல, கோடாலி தைலம் வாங்கிட்டு வந்தியாப்பா அப்படிங்கிற மாதிரி. அது வந்து ஏற்கனவே நிறையா போ லாஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்ததே நிறையா இருந்ததுனால இந்த வாட்டி வந்து வாங்கிட்டு வரல. இந்த சிப்ஸ் பார்த்தோன்னா இந்த பொட்டேட்டோ சிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, ஒரு மாதிரி மெலிசாக நல்லாயிருக்கும், லேயர் லேயராக இருக்கும் அது. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து குக்கீஸ் ஐட்டம்னு நினைக்கிறேன். இது வந்து அந்த பிரிங்கிள்ஸ் மாதிரியே உள்ளது. அதுக்கடுத்து இன்னொரு ஒரு பாக்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸில் வேறு என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது பார்த்தோன்னா அந்த என்ன ஃப்ளே கார்ன்ஃப்ளேக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கார்ன்ஃப்ளேக்ஸாக இந்த கெலாக்ஸ்ன்னு கூட சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை தான் சொல்லி ஏதோ காமெடி பண்ணிகிட்டு இருந்தோம். மார்னிங் டைமில் இனிமேல் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி மித்ரா சொல்லிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் இது வந்து டொமேட்டோ சாஸ். ஏன்னா ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் அவ்வளோ மெகா பேக் வாங்குறப்ப கண்டிப்பாக டொமேட்டோ சாஸ் வந்து வேணும்ல. அப்போ வந்து எங்கள் அம்மாட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், இனிமேல் வீட்டில் வந்து ஏதாவது சட்னி அரைக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, பிள்ளைங்க வந்து இந்த டொமேட்டோ சாஸ் தொட்டுக்கிட்டே சாப்பிட்ருங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இது வந்து வீட்டில் டெக்கரேட் பண்ணுறதுக்கு தொங்க விடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து இது மூணு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் பார்க்குறப்ப வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் வந்து எப்படி சொல்கிறது, ஓ யாராச்சும் வெளிநாடு போயிட்டு வந்தாங்கன்னா ஒரு சாக்லேட்டாவது ஃபாரின் சாக்லேட் நம்ம சாப்பிட மாட்டோமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த காலம்லாம் ஒரு காலம். இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ என் தம்பி வாங்கிட்டு வந்து மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி அது இருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, இது என்னால் சொல்ல முடியல, அந்த மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து வாங்குகிற நிலமையிலேருந்து கொடுக்குற நிலைமைக்கு வந்திருக்கோம். அதுதான் வந்து க்ரோத்து. இது வந்து இப்படி இருக்கணும். இதுக்காக இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு செகண்டில் நடக்கிற விஷயம் கிடையாது. இதுக்காக வந்து எவ்வளோ கஷ்டங்கள் உள்ளுக்குள்ளார இருக்குது, எவ்வளோ வலி வேதனைகள் இருக்குது அப்படிங்கிறது அந்த இடத்துல உள்ளவங்களுக்கு தான் தெரியும். நான் வந்து எங்கள் வீட்டில் பெரிய பொண்ணுங்கிறதுனால எனக்கு வந்து இதோட இது எல்லாமே எனக்கு தெரியும். அவன் வந்து எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இந்த வேலையை வந்து ஸ்டார்டிங்கில் போகிறப்ப எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தான் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியும். இப்போ பார்க்குறவங்களுக்கு எல்லாம் சொல்லுவாங்க, இவங்க என்னப்பா ஃபாரினில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து ஸ்டார்டிங்கில் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அந்த கஷ்டத்துக்கான பலன் தான் வந்து இப்போ கிடைக்கிது. எப்போதுமே வந்து கஷ்டப்படாமல் எந்த இதுவும் வந்து கிடைக்காது. கஷ்டப்படாமல் கிடைக்கிற எதுவுமே வந்து நிலைக்காது. இது வந்து என்னோட இது. அதனால் வந்து தம்பி எவ்வளோ கஷ்டப்பட்டான், நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு தெரியும். இதுக்காக நான் சொல்ல வரேன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அடுத்த பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இது என்னென்னு பார்த்தோம்னா தம்பி ஒய்ஃபுக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க அங்கே தஞ்சாவூரில் உள்ளவங்க அங்கே ஃபாரினில் இருந்திருப்பாங்க போல். இவங்க தம்பி ஒய்ஃபும் தஞ்சாவூர் தான். அவங்க வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து தம்பி ஒய்ஃப் கன்சீவாக இருக்காங்கல்ல, அதனால் குழந்த பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைய வந்து வச்சு தள்ளிட்டு போவாங்க பார்த்தீங்களா, அந்த ட்ராலி மாதிரி இருக்கும்ல, அது வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து இது வந்து நட்ஸ் வந்து அந்த பாக்ஸில் வந்து இருக்கும். அதாவது மிக்ஸ்டு பண்ணி இருக்கும். அதாவது டீலக்ஸ் நட்ஸு, எக்ஸ்ட்ரா நட்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து சால்ட்டு இதெல்லாம் போட்டு இருக்கும். இந்த டப்பா வந்து நல்லாயிருக்கும். அதனால் இது வந்து ஒரு மூணு வாங்கியிருக்காங்க. அப்புறம் பார்த்தோம்னா நான் காஃபி தூள் வந்து கேட்டிருந்தேன். அதனால் வந்து காஃபி பவுடர் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து ஃபாரினில் அங்கே வந்து பிளாக் காஃபிலாம் போடுவாங்க போல், அந்த மாதிரி காஃபி பவுடர். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜாரு, இதெல்லாம் கண்ணாடி கிடையாது, டப்பர் வேறு தான். அதுக்கப்புறம் நிறைய டிஷ்யூ கவர்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து ஜக்கு, அப்புறம் வந்து வீட்டில் டெக்கரேட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த பூச்செடி அந்த மாதிரி உள்ளது. அப்புறம் டிஷ்யூ, நைஃபு இதெல்லாம் வைக்கிற மாதிரி இதுதான் அந்த இதை டிஷ்யூ வச்சுக்கலாம். கிச்சன் வந்து நைஃபு இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுக்கலாம், ஸ்பூனு அந்த மாதிரி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. டிஷ்யூ வந்து நிறையா இருந்துச்சு, ஏன்னா ஆள் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இது வந்து ஜக்கு, இது எல்லாமே வந்து கண்ணாடி ஐட்டம்ஸ் கிடையாது. ஏன்னா கண்ணாடி ஐட்டம்ஸ்லாம் வந்து இதில் வந்து பார்சலில் கொண்டு வர முடியாது. ஆனால் கண்ணாடி ஐட்டம்ஸும் ஒரு டைம் வந்து தம்பி ஃபாரின்லேருந்து அமுச்சு விட்டாங்க. அது எப்படி அமுச்சு விட்டாங்கன்னா ஷிப்பில் வந்து அமுச்சு விட்டாங்க. இந்த மாதிரி வந்து இவங்க வந்து ஏர்போர்ட் அதாவது ஃப்ளைட்டில் வர்றப்போ கொண்டு வரல, ஏன்னா அது வந்து இதாயிரும்ல. ஷிப்பில் வர்றப்போ அது தனியாக வந்து கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ இதாங்க வந்து ஃபைனல் பாக்ஸு. இது ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுதான் சர்ப்ரைஸான பாக்ஸு இது வந்து அப்படின்னு சொல்லி சொல்லவும் எங்களுக்கு என்ன எதுனே தெரியல, என்னடா இது சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முழிச்சிட்டு இருந்தோம். இதுக்குள்ளார உள்ளுக்குள்ளார பார்த்தோன்னா டேட்ஸு இது இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ரெட்டில் தொட்டு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, நியூட்ரலாக அது இருந்துச்சு. அப்புறம் இந்த கன்சீவாக உள்ளவங்க சாப்பிடுவாங்கல்ல அத்திப்பழம்னு சொல்லிட்டு அது இருந்துச்சு. என்னடா அது சர்ப்ரைஸ்னு ஏதோ சொன்னீங்க, என்னது அது அப்படின்னு சொல்லி நாங்களாம் முழிச்சிக்கிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தோம்னா இந்த இப்போ எடுக்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் வந்து சர்ப்ரைஸு. உடனே என் தங்கச்சி பாப்பாலாம் கூட ஓட்டிகிட்டு இருந்தா, இது என்ன வந்து துண்டு மாதிரி ஏதோ வாங்கிட்டு வந்திருக்கீங்க, இதுதான் சர்ப்ரைஸா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு வந்து தெரியல. எனக்கும் இது வந்து ஓப்பன் பண்ணுற வரைக்கும் தெரியல. ஓப்பன் பண்ணி கீழே வச்சதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து லைட்டாக டவுட் வந்துச்சு. இது வந்து இந்த கீழே வந்து கார்பெட் மாதிரி விரிப்பாங்க பார்த்தீங்களா, இதுக்கு எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. பெரிய பணக்கார வீட்டிலலாம் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் அப்படியே வந்து ஹாலில் வந்து நடுப்புற வந்து போட்டிருப்பாங்க, ஓகேங்களா. அந்த மாதிரி உள்ளதுங்கிறத நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். ஓ, இதை தான் நீ வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை நான் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி நினச்சேன். பட் ஆனால் ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் இது ஓப்பன் பண்ணி வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பிள்ளைங்க அதுக்கு முன்னாடி எல்லாம் ஏறி உக்காந்துக்கிட்டு, இது என்னம்மாம்மா போர்வையை போய் வாங்கிட்டு வந்திருக்க, இதுதான் சர்ப்ரைஸ்ன்னு சொன்னியா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்துச்சுங்க. இப்போ நாங்கள் எங்களோட ஹாலில் தான் இதை போட போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த திங்ஸ்லாம் எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து எல்லாம் ஓரமாக வச்சதுக்கப்புறம் தான் இதை வந்து விரிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஓரமாக வச்சிட்ருக்குறோம். ஓரமாக வச்சுட்டு இதுக்கப்புறம் வந்து இதை வந்து விரிக்கணும். பிள்ளைங்க அதுக்குள்ளார வந்து மைனஸ் வந்து ஒரு கவரில் இருந்துச்சு, அதை வந்து பார்த்துருச்சுங்க. மைனஸு சாக்லேட்டு இதெல்லாம் வந்து இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ இதை வந்து விரிக்க போகிறோம். விரித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் இதை பார்த்துட்டு ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லணும். இது வந்து இந்தியாவில் வந்து இதோட ப்ரைஸ் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் க நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து இது ஃபாரினில் தம்பி வந்து எவ்வளோ நம்மளோட இந்தியன் கரன்சிக்கு எவ்வளோ ருபீஸ்க்கு வாங்கினாங்க அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். இது வந்து என்னால் எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியல, இந்த விலைக்கு இது வாங்கிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி. இந்தியாவில் இதோட ரேட் வந்து தம்பிக்கும் ஒரு ரேட்டு சொன்னாங்க.
இருந்தாலும் நீங்கள் யாராச்சும் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கீங்க இல்லை உங்களுக்கு தெரியும் அப்படின்னம்னா இதோட ரேட் எவ்வளோவா இருக்கும், இந்தியன் ப்ரைஸுக்கு எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். இப்போ இதை வந்து விரிச்சோன்னா பிள்ளைங்க எல்லாம் வந்து நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுச்சுங்க. அப்பா வந்து உட்காருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னோம். இப்போ இதை பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த இப்போ கல்யாணம்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி சம்மந்தம் கலப்பாங்க பார்த்தீங்களா, அப்போ ஒன்று விரித்து போட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது, சம்மந்தம் கலக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் வீட்டில் எல்லாத்தையுமே இதில் வந்து கீழே வந்து உட்காந்து பார்க்க சொல்லி சொன்னோம். இதெல்லாம் வந்து ரொம்ப ஹாப்பியான மொமெண்ட்டு. இந்த மாதிரிலாம் வந்து இந்த மாதிரிலாம் நடக்கும், இப்படி தம்பி வீடு கட்டுவான், இந்த மாதிரி திங்ஸ்லாம் வாங்குவோம், இந்த மாதிரிலாம் இருக்கும், ஒரு பெரிய பணக்கார வீட்டில் உள்ளது மாதிரியான திங்ஸ்லாம் வந்து தம்பி வாங்குவான், அதெல்லாம் நம்ம அனுபவிப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் நாங்கள்லாம் வந்து கனவுல கூட நினைக்கல. அதெல்லாம் நடக்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணவே முடியல. அப்புறம் பிள்ளைங்க எல்லாத்தையும் கீழே உட்கார சொல்லிவிட்டு நாங்கள் எல்லாம் வந்து வீடியோ கிளிப்பிங்ஸு இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ இதெல்லாம் எடுக்கிறப்ப எனக்கு வந்து யூடியூப்பில் போடுறப்ப இது வந்து யூடியூப்பில் போடுறதும் வருது. அதே மாதிரி நமக்கு வந்து இது ஒரு வந்து ஒரு மெமரிஸ் மாதிரி இருக்குது. ஏன்னா ஃபோனில் நமக்கு வந்து நிறைய வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறப்ப ஸ்பேஸ் இல்லைன்னு சொல்லிட்டு டெலீட் பண்ணிடுவோம். இப்போ யூடியூப்பில் போடுறப்ப நமக்கு அது வந்து ஃப்யூச்சரில் இது வந்து நம்மளோட மெமரியை நம்ம பார்க்குற மாதிரி கூட இருக்குது. ஓகேங்களா? அதுவே வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ மூணு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோலாம் பார்க்குறப்ப நம்ம தான் இப்படி பேசினோமா, நம்ம வீடு தான் இப்படி இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் டூ இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வீடு வந்து ஓட்டு வலை வீடு இருந்த மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடுக்கும் இப்போ அந்த வீடு தான் இப்போ இப்படி மாறி இருக்குது. அப்போ இதை வந்து நம்ம வீடியோவில் பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படி இருந்த வீடு வந்து இப்போ இப்படி ஆயிடுச்சு. இப்போ வந்து திங்ஸு இன்னும் நான் இந்த வீடியோ வந்து வீடை வந்து ஃபுல் விலாகாக நான் இன்னும் கிளியராக எடுக்கலை. ஏன்னா திங்ஸ்லாம் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு இதாக இருக்குது. கரெக்டாக அதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு தான் வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இன்னும் எடுக்காமல் இருக்கேன். நான் நெக்ஸ்ட் டைம் வந்து ஊருக்கு போகிறப்ப கண்டிப்பாக நான் வீடு வந்து ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பித்து மேலே மாடி வரைக்கும் ஃபுல் கிளியர் வீடியோவாக ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு எடுக்கிறேன். நீங்கள் எங்களோட வீடு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா.